வணக்கம், இது உங்கள் தெல்லினோஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரியை முன்னிட்டு தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மற்றும் நவராத்திரி ஒன்பதாம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரநாயகிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து ஊஞ்சலில் அமர வைத்து பிரசாதங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மற்றும் அருள்மிகு ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரியை முன்னிட்டு கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த கொலுவில் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன், சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, வராகி அம்மன் போன்ற அனைத்து சுவாமி சிலைகள் வைக்கப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. சிதம்பரம் அருள்மிகு ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயத்தின் அனைத்து சிறப்பு அலங்காரங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகளை ஆலயத்தினுடைய அர்ச்சகர் ராஜ ஐயர் செய்திருந்தார். சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதியிலுள்ள பொதுமக்களும் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு நவராத்திரி பூஜையில் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஓம் மகாதேவி भावों श्रीमाते भावों सुममात्मप्रिये भावो नवरात्रिदेवताय ओम भवाय देवाय भावों सर्वाय ईशानमूर्तये ओम सौन्दर्याय मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் கிட்ட வந்துருங்க, அப்படியே வாங்க, வாங்க. வாங்க, எல்லாம். கலிமுத்து வாங்க. எல்லாம் வாங்க. கலிமுத்து எல்லாம் வசலாம் வாங்கிக்கலாம். வந்து பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. வாங்க, வாங்க, வாங்க. பொறு, பொறு, பொறு. இங்க அங்கே போயிட்டு வாங்க.
பாப்பா கொண்ட விட்டு வந்தேன்.
இந்தாச்சுல்ல?
ஆ, வந்து.
சார் வாங்க வாங்க. வாங்க. வீட்டில்
ஊத்துதியா?
கலிமுத்து.
அப்படியா?
கலிமுத்து வாங்க.